ஏன் அந்த இலக்கா மற்றும் மாற்றப்படல அப்படின்னு இப்பவுமே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. என்ன காரணம் அதை மாற்றப்படாதது?
அவர் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக நீண்ட காலமாக இருந்திருக்காரு. அந்த பொதுப்பணித்துறையின் கீழ் தான் நீர்வளத்துறை இருந்தது. இப்போ அதை பிரிச்சுட்டாங்க. பொதுப்பணித்துறை ரெண்டா பிரிச்சுட்டாங்க, நீர்வளத்துறை கட்டிடங்கள்னு ரெண்டா பிரிச்சுட்டாங்க பொதுப்பணித்துறையை. இன்னைக்கு வந்து அவருக்கு ஏற்கனவே அனுபவம் இருந்த காரணத்தால் இதுக்கு துரைமுருகன் வந்து இல்ல காவிரி தீர்ப்புப்படிதான் கீழ்பவானி அணை நீர் நிர்வாகம் நடத்தப்படுது அப்படின்னு நிரூபிக்க சொல்லுங்க. என் சொத்து பூரா அவருக்கு எழுதி தரேன், வர சொல்லுங்க வாரத்துக்கு. அப்புறம் எதுக்கு அந்த நீர்வளத்துறை பொறுப்பு இருக்காரு முதுமையில?
இப்போ இளைஞர்களை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து களத்துல இறக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இது உண்மைதானா?
இறக்கி இருக்கலாம், அவருக்கு இளமை இருக்கலாம், அவர் குடும்பத்தவர் வேற யாருமே இல்லையா? இது என்ன மன்னராட்சியா? நடப்பது மன்னராட்சியா மக்களாட்சியா? அந்த தகுதி இருந்தா வரட்டும். சரி சரி, இது வந்து மன்னராட்சியா மக்களாட்சியா?
மக்களாட்சி.
தானே. மக்களாட்சின்னா அப்புறம் எப்படி அவங்க குடும்பத்திலிருந்து வர்றது எந்த விதத்துல நியாயம்? அப்படின்னா மன்னராட்சிக்கு நீங்க வித்துடுறீங்க. எல்லாம் கையில நிதியை வச்சுக்கிட்டாங்க. இப்போ கலைஞருடைய பேர் என்ன? கலைஞர் பிறந்த உடனே வச்ச பேரு தட்சணாமூர்த்தி. இவர் எப்படி மாத்திக்கிட்டாரு? கருணா நிதின்னு மாத்திக்கிட்டாரு. கருணா நிதி, உதயநிதி, இன்ப நிதி, தயாநிதி, கலாநிதி. வள்ளுவர் வழிதான். வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை.
இப்போ துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகனுடைய இலக்கா வந்து மாற்றப்பட்டிருக்கு சார். அதாவது பாத்தீங்க அப்படின்னா கனிம வளத்துறை வந்து ரகுபதி அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஆனா வந்து நீர்வளத்துறையை மற்றும், அதாவது இந்த காவேரி ரிலேட்டடா இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து அந்த நீர்வளத்துறையில தான் இருக்கு. ஏன் அந்த இலக்கா மற்றும் மாற்றப்படல அப்படின்னு இப்பவுமே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. என்ன காரணம் அதை மாற்றப்படாதது?
அவர் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக நீண்ட காலமாக இருந்திருக்காரு. அந்த பொதுப்பணித்துறையின் கீழ் தான் நீர்வளத்துறை இருந்தது. இப்போ அதை பிரிச்சுட்டாங்க. பொதுப்பணித்துறை ரெண்டா பிரிச்சுட்டாங்க, நீர்வளத்துறை கட்டிடங்கள்னு ரெண்டா பிரிச்சுட்டாங்க பொதுப்பணித்துறையை. இன்னைக்கு வந்து அவருக்கு ஏற்கனவே அனுபவம் இருந்த காரணத்தால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவர்கள் அந்த துறையை வகித்த காரணத்தால் நீர்வளத்துறையை அவங்ககிட்ட விட்டுட்டாங்க. கனிம வளத்துறையை அவங்ககிட்ட வந்து பறிச்சுட்டாங்க. அதில் என்ன, கனிம வளத்துறையில் வந்து நடக்கக்கூடிய கொள்ளை கொஞ்சம் நஞ்சம் அல்ல. தாராளமாக ஏராளமாக தமிழ்நாட்டிலேருந்து கனிம வளம் வந்து கேரளாவுக்கு கடத்தப்படுது, கர்நாடகாவுக்கு கடத்தப்படுது, பிற மாநிலங்களுக்கு கடத்தப்படுது. அதில் பெரிய அளவிலான வருவாய் கிடைக்குது. அந்த வருவாய் வந்து முறையாக வந்து அவர் மேலெடுத்து கொடுத்துருக்க மாட்டாருன்னு சொல்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. கம்புதிங்கர் ராசாவுக்கு ஊதி கொடுக்குறவங்க தானே மந்திரி. ஊதி கொடுக்கறதுல ஊதி கொடுத்துருவணும், கொடுக்காம இவரே வாயில் போட்டு தின்னுட்டா எப்படி இருக்கும்? அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த கனிம வளத்துறையை அவர்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டதா சொல்கிறாங்க. ரெண்டாவது, இவர் நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கார். நீர்வளத்துறையை பற்றி நான் சொல்கிற கேளுங்க. பல முறை அவரை பார்த்துருக்குறோம்.
அதாவது நீங்கள் காவிரி பற்றி சொன்னீங்க. காவிரி வடிநிலத்தில் இருக்கக்கூடிய அணை தான் கீழ்பவானி அணை. தமிழ்நாட்டில் பெரிய அணை எது? மேட்டூர் அணை. 93.5 TMC கொள்ளளவு கொண்டான பெரிய அணை மேட்டூர் அணை. ரெண்டாவது பெரிய அணை எது? கீழ்பவானி அணை. 32.8 TMC கொண்டிருக்கக்கூடிய கீழ்பவானி அணை. கீழ்பவானி அணை நீர் நிர்வாகமானது 1958 இருந்து இதுவரை அரசு ஆணை, விதிமுறை, காவிரி தீர்ப்பு என எதுவும் பின்பற்றப்படவில்லை. நீர்வளத்துறையானது தன்னுடைய விருப்பு வெறுப்பு மற்றும் ஆதாய அடிப்படையிலேயே நீர் நிர்வாகத்தை இன்றைய தேதி வரை நடத்தி கொண்டிருக்கின்றது. இதுக்கு துரைமுருகன் வந்து இல்லை, காவிரி தீர்ப்புப்படிதான் கீழ்பவானி அணை நீர் நிர்வாகம் நடத்தப்படுது அப்படின்னு நிரூபிக்க சொல்லுங்க. என் சொத்து பூரா அவருக்கு எழுதி தரேன், வர சொல்லுங்க வாரத்துக்கு. அப்புறம் எதுக்கு அந்த நீர்வளத்துறை பொறுப்பு இருக்காரு? முதுமையில முடியல, ஏன் இருக்காரு?
இப்ப மூத்த அமைச்சர் அப்படின்ற ஒரு பேர்ல வந்து விட்டு வச்சிருக்காங்களா அந்த துறையை?
எதுக்கு விடணும்? நாடோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடோறும் நாடுகிடும். அன்றாடம் அரசு பணிகளை அன்றாடம் அரசன் கவனிக்காவிட்டால் அன்றாடம் அந்த நாடு கெட்டுக்கொண்டே போகும். இவர் நடக்க முடியல. இந்த நிலைமையில் நீர்வளத்துறை அதுக்கு எதுக்கு எதுக்கு அவர்கிட்ட? பூவார் சோலை மயிலாள புரிந்து கோயில்கள் இசைபாட காமரமாலை அருகசைய நடந்தாய் வாழி காவேரி. காவேரி பத்தி சொல்லும் போது சிலப்பதிகாரத்தில் சொல்றாங்க, இவர் நடக்கவே முடியல, அப்புறம் எதுக்கு நீர்வளத்துறை இவருக்கு? சரி, அந்த கீழ்பவானி அணை நீர் நிர்வாகம் இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். விருப்பு வெறுப்பு ஆதாய அடிப்படையில தான் இன்றைய தேதி வரை நடத்திட்டு இருக்காங்க, அது இருக்கட்டும். நடப்பு தண்ணீர் ஆண்டுல 3 முறை மேட்டூர் அணை முழு கொள்ளளவு வெட்டி செல்ல இருந்தாலும் குறுவை சாகுபடி சாத்தியம் இல்லாம போச்சல்ல, என்ன காரணம்? பதில் சொல்ல சொல்லுங்க துரைமுருகனை. இல்ல தீர்ப்புல இருக்கக்கூடிய தவறு காரணமா? இல்ல கர்நாடகா தீர்ப்பு மதிச்சு தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நேர மாதாந்திர அடிப்படையில் திறந்துவிட தவறியது காரணமா? இல்ல காவிரி மேலாண்மை ஆணையம் ஒழுங்காற்று குழு செயல்பாடு சரியில்லாதது காரணமா? இல்ல மத்திய அரசு உச்சநீதிமன்றம் பாராமுகமா இருந்து விட்டது காரணமா? இதை பத்தி பதில் சொல்ல சொல்லுங்க. எதுக்கு அந்த நீர்வளத்துறை பொறுப்பு இருக்காரு? எதுக்கு இருக்காரு? சிரிச்சுட்டு இருக்காரு. அதை தவிர என்ன பண்ணாரு? இல்ல வர சொல்லுங்க வாத்துக்கு. இந்த காவிரி தீர்ப்புங்கிறது இவர் நீர்வளத்துறையா அமைச்சரா இருந்த போதுதானே அந்த 28 ஆண்டு கால சட்ட போராட்டம் நடத்துது. எந்த இலக்கு நோக்கி இந்த வழக்கு நடத்துனீங்க? சரியான இலக்கு நோக்கி வழக்கு நடத்துனீங்களா? தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற இலக்கை முன்னிறுத்தி வழக்கு நடத்தப்பட்டு அதற்குண்டான தீர்ப்பை பெற்றிருந்தால் கர்நாடக காவிரியில் வரக்கூடிய நீரை தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி, என்ன விகிதாச்சாரம்?
கர்நாடகாவுக்கு 284.75 TMC, தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கு 177.25 TMC, கேரளாவுக்கு 21 TMC. இந்த விகிதாச்சார அடிப்படையில் வரக்கூடிய நீரை தினந்தோறும் பங்கிட்டு அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுக்கப்படுவதாக இருந்திருந்தால் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் தினந்தோறும் மேட்டூர் அணைக்கு கொண்டு வந்து சேமிக்கப்படுவதாக இருந்திருந்தால் எதுக்கு இரு மாநில உறவு கெடுது? எதுக்கு மோதல் வருது? எதுக்கு இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகுது? ஏன் அந்த இலக்கு நோக்கி வழக்கு நடத்தல? இதுக்கு யார் பொறுப்பு?
கண்டிப்பா.
துரைமுருகன் பதில் சொல்ல சொல்லுங்க. இவர் நீர்வளத்துறை பொறுப்பு வகிக்கிறதுக்கே தகுதி இல்லைன்னு நான் குற்றச்சாட்டு சுமத்துறேன். கனிம வளத்துறை வந்து பறிச்சுக்கிட்டாங்க, நீர்வளத்துறை மட்டும்தான் இருக்குது. அந்த துறையை வகிக்கிறதுக்கு இவருக்கு தகுதி இல்லை.
அதாவது இனிமேல் வர சட்டமன்ற தேர்தல்ல வந்து ஒருவேளை திமுக ஆட்சியை அமைத்தது அப்படின்னா முன்னாள் அமைச்சர்களுக்கெல்லாம் பதவி இருக்காது அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. விமர்சகர்கள் மத்தியில வந்து சொல்லப்படுது. இது உண்மைதானா? ஏன்னா இதற்கு முன்னாடி பொன்முடி அப்புறம் செந்தில் பாலாஜி அவர்களுடைய அமைச்சர் பதவியை பறிச்சிருக்காங்க. இருந்தாலும் அவர்களுக்கு கட்சியில ஒரு முக்கிய பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. இந்த விமர்சனத்தெல்லாம் நம்ம எப்படி பாக்குறது?
மாற்றங்கள் தேவைதான். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவழுகான வகை. நான் இப்போ இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் எல்லாமே பார்த்தா இளமையாக தோன்றுறாங்க. பார்த்தா அவங்கெல்லாம் பிசிராந்தையார்னு ஒருத்தர் இருந்தார், அவருடைய பேரப்பிள்ளை மாதிரி இருக்காங்க. அவருக்கு நிறைய வரலையாம். பிசிராந்தையாரை பற்றி சொல்லுவாங்க, யாண்டு பல வாகன அறையில் ஆகுதல் யாங்கு ஆகியர் என வினவிதிர் யாயின்னு சொல்லி ஒரு புறநானூற்று பாடலே வரும். அந்த மாதிரி இப்போ எங்களுக்கெல்லாம் நர வந்துருச்சு. எனக்கு மூத்தவர் துரைமுருகன், மற்ற மூத்த அமைச்சர்கள் நிறையா இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய வரல. ஏன் வரல? அந்த காலத்தில் அரசன் வந்து கரிகாற்சோழ இள வயசுல வந்து பட்டத்துக்கு வந்துட்டான். அதனால அப்படியே இள வயசுல இருக்கக்கூடிய இந்த அரசனுக்கு நீதி நிர்வாகம் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஐயப்பாட்டில் இருந்த காலத்தில், அதாவது இளமை நாணி முதுமை எய்தி உரைமுடிவு காட்டிய உறவோன்னு சொல்லி இலக்கியங்களில் பதிவு பண்ணியிருக்காங்க. அவர் ஒரு முதியவராக வேடம் தரித்து நீதி பரிபாலனை பண்ணிக்கிட்டு இருந்தாராம். அன்னைக்கு முதுமைக்கு மரியாதை இருந்தது. இன்னைக்கு பூரா மந்திரி பூரா மைபூசி நிற்கிறாங்க வந்து. எல்லாம் பிசிராந்தையாருடைய பேர பிள்ளைகளாக தான் கண்களுக்கு தென்படுறாங்க. இவங்களுக்கு பதவி சீக்கிரம் கொடுத்துடலாம். பதவி இருக்கு எங்க? சிவலோகத்திலே வைகுந்தத்திலே. சிவலோக பதவி வைகுந்த பதவிக்கு போகக்கூடிய காலத்துல இங்க அமைச்சரவையில வந்து பதவி கேட்கறதுங்கிறது ஏற்புடையதா அல்லங்கிறது என்னுடைய கருத்து. ஆக இளைஞர்கள் வர வேண்டும். இவர்களை விலக்கி வைப்பதுதான் சரியானதா இருக்கும்.
இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குமா திமுக?
வாய்ப்பு கொடுக்கணும், கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். அப்பதான் உயிரோட்டத்தோட அந்த கட்சி இருக்க முடியும். அதாவது நாடோறும் நாடி முரசியா மன்னவன் நாடோறும் நாடுகிடும். அன்றாடம் அரசு பணிகளை அன்றாடம் அரசன் கவனிக்காவிட்டால் அன்றாடம் அந்த நாடு கெட்டுக்கொண்டே போகும். அந்த மாதிரி நாட்டை கெடுக்கக்கூடாது. கலைஞர்லாம் கெடுத்தவர் தான். கலைஞர் வீல் சேர்ல உட்காந்துக்கிட்டு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு இல்லையா?
கடைசி வரல பதவி விட்டாரா? இல்ல ஜெயலலிதா விட்டாங்களா? இல்ல எம்ஜிஆர் விட்டாங்களா? இல்ல அண்ணா வந்து புற்றுநோயால் அவதிப்பட்டு இருந்த போது பதவி விட்டாரா? இந்த மாதிரி வள்ளுவர் சொல்லியிருக்காரு, நாடோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடோறும் நாடு கெடும்னு. அமெரிக்காவில் ஆஸ்பத்திரியில் நான் படுத்துக்கிட்டு இருக்கிற, உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற, நாள் பாக்கியில் இருக்கிற இந்த நிலைமையில முதலமைச்சர் இல்லாத ஒரு நாடு நிர்வகிச்சுக்கிட்டு வந்தா அது நாடு எப்படி இருக்கும்? நாடாரவா இருக்கும்? ஆகவே எனக்கு பதவி வேண்டான்னு விலகுனாங்களா? அதுதான் திராவிட மாடல். சாகு வரலும் பதவி விடக்கூடாது, அதுதான் திராவிட மாடல். அப்படி தான் செத்து போனாலும் அடுத்து தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ பேரனுக்கோ கொள்ளு பேரனுக்கோ கொள்ளு பேத்திக்கோ பதவி கொடுக்கணும். குடும்பத்தொட்டு வெளியே போகக்கூடாது. அதுதான் திராவிட மாடல்.
இப்போ இளைஞர்களை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து களத்துல இறக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இது உண்மைதானா?
இறக்கி இருக்கலாம், அவருக்கு இளமை இருக்கலாம், அவர் குடும்பத்தவர் வேற யாருமே இல்லையா? இது என்ன மன்னராட்சியா? நடப்பது மன்னராட்சியா மக்களாட்சியா? அந்த தகுதி இருந்தா வரட்டும். சரி சரி, இது வந்து மன்னராட்சியா மக்களாட்சியா?
மக்களாட்சி.
அதானே மக்களாட்சின்னா அப்புறம் எப்படி அவங்க குடும்பத்திலிருந்து வர்றது எந்த விதத்துல நியாயம்? அப்படின்னா மன்னராட்சிக்கு நீங்க வித்துடுறீங்க. எல்லாம் கையில நிதியை வச்சுக்கிட்டாங்க. இப்போ கலைஞருடைய பேர் என்ன? பெத்தவங்க பெரியவங்க வச்ச பேர் என்ன? என்ன பேரு சொல்லுங்க? தட்சணாமூர்த்தி. பெத்தவங்க பெரியவங்க கலைஞர் பிறந்த உடனே வச்ச பேரு தட்சணாமூர்த்தி. இவர் எப்படி மாத்திக்கிட்டாரு? கருணா நிதின்னு மாத்திக்கிட்டாரு. கருணா நிதி, உதயநிதி, இன்ப நிதி, தயாநிதி, கலாநிதி. வள்ளுவர் வழிதான். வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை. தேர்தல் எங்க நடக்குது? அந்த உலகத்திலே, இந்த உலகத்திலேயா? இந்த உலகத்துல. இந்த உலகத்துல என்ன வேணும்? பொருள் வேணும். திட்டமிட்டு களமிறங்கி செயல்படுறாங்க. அவர் திருவாரூர்ல இருந்து சென்னை வந்தபோது எதோட வந்தாரு? வெறும் கை காலோட வந்தாரு. ரயிலுக்கு பயணிச்சுட்டு வாங்காத வந்தாரு. இன்னைக்கு உலக பணக்காரர் பட்டியலில் அவர் குடும்பம் இருக்கு. காரணம் வள்ளுவர் வழி. பொருளல்லவரை பொருளாக செய்யும், பொருள் அல்லது இல்லை பொருள். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. நற்பொருள் அன்கொணர்ந்து சொல்லினும் நல்குறவார் சொற்பொருள் சோறு விடும். யார் வள்ளுவர் வழியில் நடக்கிறாங்களோ நடக்கலையோ, கலைஞர் கட்டாயம் நடந்திருக்காரு. அவனுடைய வெளிப்பாடு தான் ஸ்டாலின் வந்திருக்காரு, உதயநிதி வரப்போறாரு. இதுக்கெல்லாம் காரணம் வள்ளுவர் வழி. வள்ளுவர் வழி பின்பற்றுவதனுடைய விளைவு வெளிப்பாடு. இன்னைக்கு இலக்கு என்ன? பொதுவா வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் இலக்கு என்ன? மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அரசியலில் கால் பதித்தால் ஆரம்பத்திலேயே அடிபட்டு போவார்கள், காலப்போக்கில் காணாமல் போவார்கள். மக்களுடைய அறியாமையை அறுவடை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அரசியலில் கால் பதித்தால் வெற்றி பெறுவதும் முதலமைச்சராவதும் உறுதியாகும். அவங்களுடைய இலக்கு ஒரே இலக்கு, தன்னுடைய குடும்பத்தை உலக பணக்காரர் பட்டியலில் கொண்டு வரணுங்கிறது தான். அந்த ஒற்றை இலக்கு நோக்கி தான் இன்றைக்கி கட்சிகள்லாம் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்களா வெளியே, வேறு இலக்கே கிடையாது.
கண்டிப்பா சார். பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.